பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஏழாம் வீட்டு அதிபதி, அது முக்கியமான வந்து என்ன பலன் தான், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நல்ல முறையில விரைவிலே திருமணம் அது நடப்பதற்கு ஏழாம் வீட்டு அதிபதி பலத்துடன் இருக்க வேண்டும், அல்லது உச்சமாக இருக்க வேண்டும், அல்லது ஆட்சி வீடாக இருந்தாலும் நல்ல திருமண வாழ்க்கை கிட்டும். அதே மாதிரி ஏழாம் வீட்டு அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டு வீட்டுல மறைந்திருந்தால் அது வந்து அவங்க சொந்த வீடாகவோ அல்லது உச்ச வீடாகவோ இல்லாத நிலையில ஜாதகருடைய மனைவி நோயாளியாக இருப்பார். அவனை படாத பாடுபடுத்தி விடுவார். சுக்கிரன் எந்த வீட்டிலே இருந்தாலும் சரி, உடன் பாபகிரகங்கள் கூட்டு இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் களத்திர சுகம் நன்றாக இருக்கும், களத்திர உதவி நன்றாக இருக்கும். ஜாதகனுடைய மனைவி அந்த பாப கிரகங்கள் சேர்ந்திருந்தேன்னா ரெண்டு பேருக்கும் அடிக்கடி உடல்நல பாதிப்பு, மரணத்தையே கொடுப்பதற்குண்டான சூழ்நிலைகள் அந்த தசாபுத்தி காலங்கள்ல வரும். ஏழாம் அதிபதி சுபகிரகங்களுடைய சேர்க்கை அல்லது பார்வை பெற்று வலுவாக இருந்தால் திருமண வாழ்வு மிகச் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். அதற்கு மாறாக ஏழாம் அதிபதி தீய கிரகங்களுடைய பார்வை பெற்று சனி, ராகு, கேதுவுடைய பார்வை போன்றவை பெற்றிருந்தால் அல்லது பகை வீட்டிலே இருந்தால் அது வந்து அல்லது நீச்சம் அடைந்திருந்தாலும் அஸ்தமனம் ஆயிருந்தாலும் வலுவிழந்திருந்தாலும் ஜானக ஜாதகருடைய மனைவி அடிக்கடி நோயுற்றவளாக நோயாளியாக இருப்பாள், பலவீனமாக இருப்பாள். இந்த அமைப்புள்ள ஜாதகன் பல பெண்களுடன் தகாத உறவை மேற்கொள்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வான். ஏழாம் வீட்டுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இரு பக்கமும் சுபகிரகங்கள் இருந்தால் ஜாதகருடைய மனவாழ்வு திருப்திகரமாக இனிய இனிமையாக இருக்கும். இரண்டு பக்கமும் பாப கிரகங்கள் இருந்தால் அடிக்கடி கசப்பும் இனிப்பும் மாறி மாறி வந்திருக்கும். ஏழாம் வீட்டுக்காரன் நவாம்சத்துல சுபகிரகத்தினுடைய வீட்டிலே இருந்திருந்தால் நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். நவாம்சத்துல அசுப கிரகங்கள் வீட்டில் இருந்ததுன்னா பாதிப்பு ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதி ஆறு அல்லது எட்டு பனிரெண்டாம் வீடுகள்ல தீய கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலோ பார்வையுடனாக இருந்தாலோ அந்த மன வாழ்க்கை நல்ல மகிழ்ச்சியை தராது, துன்பமும் அமை இது அவதியும் நிறைந்ததாக இருக்கும். ஏழாம் வீட்டுக்காரன் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டிருந்தால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்காது, சண்டை சச்சரவுகள் நிறைந்திருக்கும். ஏழாம் வீட்டிலே ஒரு தீய கிரகம் அமர்ந்து அது ஏழாம் அதிபதியோ அல்லது லக்னத்தையோ பகைவன் என்னும் நிலைமையிலே பார்த்து கொண்டிருந்தால் திருமண வாழ்க்கை சுவைக்காது, மகிழ்ச்சியாக இருக்காது. செவ்வாயும் சுக்கிரனும் எந்த விதத்திலாவது ஜாதகத்தில் பாதிக்கம் பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை பங்கப்படும். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல நிலைமையில் இருந்தால் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஏழில் சனி இருந்து அது சொந்த வீடாக இருந்தால் அல்லது உச்ச வீடாக இல்லாமல் இருந்தால் மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆக இதையெல்லாம் பொதுவாக ஏழாம் வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய நிலைமை, ஸ்தான பலன், காரகத்துவத்தை கொண்டு ஒருவருடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குமா அல்லது பிரச்சனையாக இருக்குமா என்று முடிவு செய்யலாம். அதனாலதான் பொதுவா அந்த பத்து தசவீத பொருத்தங்கள் பார்க்கும்போது ஏழாம் வீட்டு அதிபதி சுபராக இருக்கின்றாரா, தீய கிரகங்களோடு சேர்ந்து இல்லாமல் இருக்கின்றாரா, தீய கிரகங்கள் பார்வை இல்லாமல் இருக்கின்றாரா, அல்லது ஏழாம் வீட்டு அதிபதி ஆட்சியிலோ உச்சத்திலோ இருக்கின்றாரா என்று பார்த்து திருமணம் செய்வது நல்ல மனம் நிறைந்த வாழ்க்கையை அந்த தம்பதியருக்கு கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.